அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குருவே துணை. நவரத்ன கற்களோட பலன்கள், எந்தெந்த ராசிக்காரங்க நவரத்ன கற்களை பயன்படுத்தலாம், நவரத்ன கற்கள் அப்படிங்கிறத பத்தி தான் உங்ககிட்ட இப்ப பகிர்ந்துக்க போறேன். பொதுவா நவரத்னம் அப்படிங்கிறது நவம் அன் அப்படின்னு சொன்னா ஒன்பது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒன்பது கிரகங்களோட கனெக்டிவிட்டி தான் இந்த நவரத்ன கற்கள். நவரத்ன கற்கள் யாரெல்லாம் போடலாம், அப்போ அந்த ஒன்பது நவரத்ன கற்களையும் சேர்த்து யாரெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத நாம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செவ்வாய் ரொம்ப ஃபோர்ஸான கிரகம் அவரு. அதே மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அங்க செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கும். இப்போ செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் வலுவா இருக்கிறவங்க, ஆட்சி உச்சம் பகவான் பெற்றிருக்கணும். இல்ல செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த நவரத்தின கற்களை மோதிரமா போடலாம். அந்த மோதிரம் நீங்க போடுறது தங்கத்துல தான் போடணும். அதே மாதிரி அந்த மோதிரத்துக்கு அடியில ஹோல் இருக்கணும் கண்டிப்பா. அந்த ஸ்டோன் வந்து உங்களுடைய ஸ்கின்ல படணும், அப்பதான் அது வேலை செய்யும். நிறைய பேர் நானே பார்த்திருக்கேன், என்னுடைய கிளைண்டே அடியில வந்து க்ளோஸ் பண்ணி போட்டு வந்திருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். அது ரொம்ப தப்பு, உங்களுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த கிரகங்களுடைய அந்த ஸ்டோன் வந்து உங்க ஸ்கின்ல படும்போது தான் அந்த நரம்புகள் வழியா அதோட எஃபெக்ட் நமக்கு ஃபீல் பண்ண முடியும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ராசிக்கல் போட்டேன், ராசிக்கல் போட்டதுல இருந்தே எனக்கு ரொம்ப கஷ்டம், நான் டவுன் ஆயிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. இதுதான் காரணம். யாரு எந்த கற்களை போடணுங்கிறது இருக்கு, அதை உங்க ஜாதக ரீதியா அனலைஸ் பண்ணி போடுங்க. அந்த மாதிரி நவரத்ன கற்கள் மோதிரம் போடுறவங்க மேச ராசி நல்ல அமைப்புல இருக்கிறவங்க, சாரி செவ்வாய் பகவான் நல்ல அமைப்புல இருக்கிறவங்க தாராளமா நவரத்ன கற்கள் தங்க மோதிரத்துல வச்சு போடலாம். செவ்வாயோட ஆதிக்கம் வலுவா இருக்கு. அதே போல மேஷம் விருச்சிகம் ராசி லக்னமா இருக்கிறவங்க நவரத்ன கற்களை உபயோகப்படுத்தலாம். எந்த தேதியில பிறந்தவங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி ஒன்பது வரணும். அப்போ ஒன்பது தேதியில பிறந்தவங்க, ஒன்பது அப்படிங்கும்போது ஒன்பது பதினேழு இந்த மாதிரி கூட்டுத்தொகை பிறந்த தேதி ஒன்பது வரவங்க தாராளமா நவரத்ன மோதிரத்தை நீங்க யூஸ் பண்ணலாம். யாரு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா ரெண்டு ஏழு கூட்டுத்தொகையோ ரெண்டு ஏழு தேதிகள்ல பிறந்தவங்களோ கண்டிப்பா நவரத்ன மோதிரத்தை உபயோகப்படுத்தக்கூடாது. மாணிக்க கற்கள் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா சூரிய பகவானோட ஆதிக்கம் நிறைந்தது. அப்போ சூரிய பகவான் வலுவா இருக்கணும் உங்க ஜாதகத்துல. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க இந்த மாணிக்க கற்களை நீங்க தங்க மோதிரத்துல ஃபிட் பண்ணி தான் போடணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த அடியில ஹோல் இருக்கணும், அந்த ஸ்டோன் வந்து உங்க ஸ்கின்ல படணும். இப்போ சூரியனோட ஆதிக்கம் வலுவா இருக்கிறவங்க இதை நீங்க யூஸ் பண்ணலாம். இந்த மாணிக்க கற்கள் பதிச்ச மோதிரத்தை நீங்க யூஸ் பண்ணும் போது கவர்மெண்ட் ஜாப் டிலே ஆகுது, அதாவது அரசு சம்பந்தமான எந்த தடைகள் இருந்தாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும், ஒரு கௌரவம் கிடைக்கும், உங்க பொருளாதார மேன்மை கிடைக்கும், ஒரு இண்டிவிஜுவலா தெரிவிங்க. ஒரு நான் நிறைய முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், என்கிட்ட எல்லா டேலண்ட் இருக்கு, அதற்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க எல்லாம், அதாவது சூரிய பகவான் வலுவா இருக்கணும். மெயினா சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க அவங்க தாராளமா போடலாம். அதே போல பிறந்த எண் ஒண்ணு, ஒண்ணு அப்படின்னாலே சூரியன், ஒன்னா நம்பரோட ஆதிக்கம் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தாராளமா இந்த மா மாணிக்க கற்களை பயன்படுத்தலாம். அடுத்தது முத்து. நிறைய பேர் முத்துல மோதிரம் போட்டிருக்கோம். அது போடலாமா போடக்கூடாதுன்னு கூட தெரியாம தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து பயன்படுத்தும் பொழுது ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். முக்கியமா கும்பராசிக்காரங்க முத்து போடவே கூடாது. ஆனா நான் நிறைய கும்பராசிக்காரங்க முத்து போட்டு பார்த்திருக்கேன். முத்துங்கிறது சந்திர பகவானுடைய ஆதிக்கம். அப்ப யாரெல்லாம் போடலாம்? சந்திரன் அப்படிங்கும் போது ஜோதிடத்துல மனோகாரகன்னு சொல்லுவோம். ஒரு ஒருத்தருடைய மனநிலை மாறுறதுக்கும் சந்திர பகவான் தான். எல்லா விஷயத்துக்கும், அதாவது ஒரு நாள் சந்திரன் எங்க இருக்காரோ கோச்சாரத்துல அந்த நாளோட நட்சத்திரம் தான் மெயினா நம்ம ஜோதிடத்துல எடுத்துக்கிறோம். அப்போ சந்திரன் வீக்கா இருக்கவங்க முத்து போடலாம். ஏன் கும்பராசிக்காரங்க போடக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். அங்க ராகுவோட நட்சத்திரம் இருக்கு. சந்திரனும் ராகுவும் இணைந்தா மனக்குழப்பத்தை ஜாஸ்தி பண்ணுவாங்க. ஒரு விஷயம், எந்த விஷயம் நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோனோ அதனுடைய எண்ணங்களோட தாக்கம் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அவங்க போடக்கூடாது. இதே வந்து ஜாதகத்துல கேது பகவானோட ஆதிக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப லக்னத்துல கேது இருக்காங்க, இல்ல குருவோட வீட்டுல கேது பகவான் இருக்காங்க அப்படிங்கிறவங்க தாராளமா முட்டு முத்து போடலாம். கேதுவோட ஆதிக்கம் இருக்கிறவங்க போடலாம். அதே போல சந்திரன் வலிமையா இருக்கிறவங்க போடலாம். சந்திர பகவானோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தாராளமா முத்து போடலாம். முத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து வெள்ளியில வச்சே போடலாம், ரொம்ப நல்லது. எந்த நவகிரகங்களோட கற்கள் நீங்க போடும் போதும் அந்த ஹோல் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அதை இவ்வளோ ஸ்பெசிஃபிக்கா நான் ஒவ்வொரு இதுலயும் சொல்றேன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் மூடி போட்டிருக்காங்க. அது எதை வச்சு போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நல்லா கைட் பண்ணாம தெரிஞ்சுக்காம போடுறதோட விளைவு, அதனோட பா பாதிப்பு உங்களுக்கு வந்து பல மடங்கு இருக்கும். அப்போ சந்திரனோட ஆதிக்கம் இருக்கிறவங்க, இப்போ சந்திர திசை நடக்குது, இப்போ சந்திர திசையில ராகு புத்தி இல்ல ராகு திசையில சந்திர புத்தி இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு முத்து போடாதீங்க. ஏன்னா எகெயின்ஸ்டா வேலை செய்யும். சில பேர் கைட் பண்றாங்க, அது எப்படின்னு எனக்கு தெரியல. எங்க குரு சொன்னது என்னன்னா, ராகு சந்திரன் அப்படின்னாலே மனக்குழப்பங்கள் ஜாஸ்தி ஆகும். பொதுவாகவே சந்திரன் மனக்குழப்பம் ஜாஸ்தி. அதுல அந்த திசா புத்திகள் வரும்பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். அதே ஆஹ் அதே போல ரெண்டு ரெண்டாம் நம்பர்ல பிறந்தவங்க தாராளமா முத்து போடலாம். இப்போ சந்திரன் ஆதிக்கம் இருக்கிறவங்க நீங்க முத்து போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மன தெளிவு அடையும். ஒரு விஷயத்துல ஆசிலேஷனா இருக்கேன், நான் இதை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கிற மனக்குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும். முகம் வந்து தேஜஸ் ஆகும், ஒரு தெய்வ கடாட்சம். ஏன் அப்படின்னா சந்திரன் அப்படின்னாலே பெண் சக்தி. அப்போ பௌர்ணமிக்கு உகந்தவங்க இல்லையா? முழு சந்திரன் பார்த்தாலே நமக்கு ஒரு வைப்ரேட் கிடைக்குது, அந்த ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க நீங்க வந்து தாராளமா முத்து பயன்படுத்தலாம். இப்போ எப்படி ராசி பலன் நீங்க பாக்குறீங்க, மேஷ ராசில இருந்து மீன ராசி வரைக்கும் ஆஹ் வருஷ பலன் பாக்குறீங்க, சித்திர பலன் தான் பாக்குறீங்க, மாத பலன் பாக்குறீங்க, இது எல்லாமே பொது பலன். அதை தாண்டி நம்ம ஜாதகம் என்ன, நம்ம கர்மா என்னங்கிறதான் மெயின். அது போலதான் நவக்கற்களும் நீங்க எல்லாருமே போடலாம். ஆஹ் எனக்கு வந்து நான் சந்திர பகவானோட நட்சத்திரம் அப்படிங்கறத மட்டும் மைண்ட் பண்ணி போடாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தையும் ஆராய்ஞ்சு போடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. முத்து கற்கள் யாரெல்லாம் போடலாம், எந்த ராசிக்காரங்க போடலாம்? கடக ராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க போடலாம். மேஷ ராசி மேஷ லக்னத்துல பிறந்தவங்க முத்து போடலாம். அடுத்தது புஷ்பராகம் கல்லை பத்தி பார்ப்போம். புஷ்பராகம் அப்படிங்கிறது குரு பகவானோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஸ்டோனு. அதுக்கு உண்டான எண் மூணாம் நம்பர். அதாவது குரு பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த புஷ்பராகம் ஸ்டோன் போடும் போது ஒரு நல்ல வைப் கிடைக்கும். யாரெல்லாம் போடலாம் அப்படின்னா மீன ராசி மீன லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னம் தாராளமா புஷ்பராகம் போடலாம். அதே போல குரு உங்க ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருந்தாருன்னா கண்டிப்பா போடலாம். இந்த ஸ்டோன் போடும் போது என்னென்ன மாற்றங்கள் உங்க லைஃப்ல கிடைக்கும் அப்படின்னா ஆன்மீக சிந்தனை அதிகமாகும், நிறைய பேருடைய மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய ஆட்டிடியூடே மாறும். நீங்க வந்து ரொம்ப நான் கோபக்காரன் அப்படிங்கிறவங்க அந்த புஷ்பராகம் கல் உங்களுடைய ஜாதகத்துல குரு நல்ல அமைப்புல இருந்து நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்ககிட்ட உங்க கேரக்டரே மாற ஆரம்பிச்சிடும். நல்ல குணங்கள் இருக்கும், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் வரும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி சுவாச நோய்கள் இருக்கு, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். நிறைய ஆன்மீக ஸ்தலம் அதுக்கப்புறம் போவீங்க. நிறைய ஆஹ் சான்றோர்களை நிறைய பேர் நீங்க மீட் பண்ணுவீங்க, மகான்களை பார்ப்பீங்க. இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருந்தாதான் அவங்க ஒரு மேன்மையான இடத்துக்கு போக முடியும். இப்போ ஒரு திருமணமே நடக்கணும் அப்படின்னா குருபலன் இருக்கான்னு தான் நாம பார்ப்போம் ஃபர்ஸ்ட். ஸோ அப்போ குரு அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு தனம், பணம், பணத்துக்கு உண்டானவர் தனக்காரகனும் குரு பகவான் தான்.
இப்போ அந்த குரு நல்லா இருக்கும் பட்சத்துலதான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஒரு நல்ல வழிகாட்டி இருந்தாதான் நம்ம லைஃப்ல அடுத்த ஸ்டெப் போக முடியும். நம்மளை கைட் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு ஆள் எப்பவும் இருந்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி நீங்க இந்த கல்லை பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு விஷயம் நான் பண்ண யோசிச்சுட்டு இருந்தேன், இது சரியா தப்பா, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற பகுத்தறிவு இயற்கையாவே நமக்கு அது ஒரு முடிவு தெரிஞ்சிடும். இப்ப யாரெல்லாம் போடலாம் அப்படின்னா மூணு மூணாம் நம்பர்ல பிறந்தவங்க, உங்க பிறந்த எண் கூட்டுத்தொகை மூணு வரவங்க தாராளமா பயன்படுத்தலாம். எந்த ராசி லக்னக்காரங்கள் மெயினா போடக்கூடாது அப்படின்னா துலா ராசிக்காரங்க போடக்கூடாது. அவங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். கோமேத கற்கள், இது ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகம் அதிகம் இருக்கக்கூடியது. ராகு கேதுகளுக்கு வந்து தனியா ராசிகளோ பாவகங்களோ கிடையாது. இருந்தாலும் ராகு பகவான் உங்க ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருந்தால் நீங்க பயன்படுத்தலாம். இல்ல நல்ல யோகம் தரக்கூடிய கிரகங்கள் ராகுவோட சேர்ந்துட்டாங்க. யோகம் தரக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னா ஒரு ஜாதகத்துல கேந்திராதிபதினு சொல்லுவோம். கேந்திரம் திரிகோணத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், இல்ல ஒன்பதாம் வீடு பாக்கிய ஸ்தானாதிபதி ராகு கூட சேர்ந்திருந்தாலோ உங்களுக்கு தரக்கூடியதை கெடுத்துருவார். ஒரு நல்ல கிரகம், எனக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய கிரகம் போய் ராகு பகவானோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்ன ஆகும், நமக்கு தர வேண்டியதெல்லாம் தர தர விட மாட்டாரு. அந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இருக்கிறவங்க கோமேதகம் பயன்படுத்தலாம். இப்ப ராகு நல்ல அமைப்புல இருக்கார். இப்போ உங்க லக்னத்துக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் சுகஸ்தானத்துல அவருடைய நட்சத்திரத்திலேயே நல்ல அமைப்புல இருக்காரு அப்படிங்கிறவங்க தாராளமா கோமேதகம் அம் போட்டுக்கலாம், தாராளமா போட்டுக்கலாம். இப்போ ராகு பகவான் அப்படின்னாலே அவருக்கு உகந்த எண் நாலு. அப்ப நாலாம் எண்ணுல பிறந்தவங்க அவங்க என்னன்னா நாலும் தெரிஞ்சவங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நாலு கூட்டுத்தொகையில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க கோமேதகம் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி போடும்போது நான் ஒரு நல்ல அமைப்புல இருக்கும். இப்ப ராகு நான் முதல்ல சந்திர பகவானுக்கு சொன்ன மாதிரி சந்திரனோட சேர்ந்து இருக்காரு ராகு பகவான் அப்படிங்கிறவங்க கோமேதகம் போ போடக்கூடாது. அது உங்களுக்கு அப்படியே நெகட்டிவா உங்களுக்கு ஒர்க் ஆகும். இப்போ மெயினா ராகு கேதுகளுக்கு வீடு இல்லாததுனால இந்த கோமேதகம் போடணும்னு நினைக்கிறவங்க உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அது செட் ஆகுமான்னு பார்த்துட்டு போடுறது ரொம்ப நல்லது. மரகத கற்கள் யாரெல்லாம் பயன்படுத்தலாம்? மரகதம் அப்படின்னாலே புதன் பகவானுடைய ஆதிக்கம். அப்போ மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க பயன்படுத்தலாம். உங்க ஜாதகத்துல புதனுடைய ஆதிக்கம் வீக்கா இருக்கு, புதன் பகவானுடைய புதன் பகவான் மூலம் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்னுடைய ஜாதகத்துல கம்மியா இருக்கு அப்படிங்கிறவங்களும் தாராளமா மரகதம் பயன்படுத்தலாம். அப்போ யாரு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா ஐந்து கூட்டுத்தொகை பிறந்தவங்க பயன்படுத்தக்கூடாது. அஞ்சாம் நம்பர் கூட்டுத்தொகையா பிறந்தவங்க பயன்படுத்தக்கூடாது. சுக்கிரனோட ஆதிக்கமான ஆறு எண்கள் வரவங்க தாராளமா பயன்படுத்தலாம். உங்களுடைய பிறந்த தேதி ஆறு வரவங்க தாராளமா பயன்படுத்தலாம். அதே போல புதன் அப்படிங்கிறவர் வந்து நீச்சமா இருக்காரு, இல்ல புதன் திசை எனக்கு பாதகாதிபதியா புதன் பகவான் இருக்காரு அப்படிங்கிறவங்க பயன்படுத்தக்கூடாது. மெயினா மிதுனம் கன்னி லக்ன ராசிக்காரங்க தாராளமா மரகதம் பயன்படுத்தலாம். வைரக்கற்கள் ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சது. வைர மூக்குத்தி போடலாமா, வைர மோதிரம் போடலாமா, வைரத்துல வளையல் வாங்கி போடலாமா? நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன். இந்த வைரத்தோடு வைர மூக்குத்தி நான் வாங்கினதுக்கு அப்புறம் தாங்க நான் ரொம்ப வீட்டுல எனக்கு கஷ்டமா இருக்கு, பண கஷ்டம் ஜாஸ்தியா இருக்கு, ரொம்ப கோவப்படுறேன், ரொம்ப டென்ஷன் ஆகுறேன், ஒரு லேசியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வைரம் மட்டும் நம்ம பார்த்து தான் போகணும். எல்லாருக்குமே வைரம் செட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பா ஆகாது. அப்ப யாரெல்லாம் வைரம் போடலாம்? புதன் பகவான் உங்க ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருந்தா, நல்ல அமைப்புனா ஆட்சி, ஆட்சி உச்சம், உங்களுக்கு ஒரு கேந்திர திரிகோணத்திலேயோ ஆஹ் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ புதன் பகவான் இருந்தா தாராளமா நீங்க வைரத்தோடு வைரம் மூக்குத்தி வைரத்துல என்ன வேணா நீங்க செஞ்சு போட்டுக்கலாம். உங்களுக்கு புதன் சப்போர்ட்டா இல்லை அப்படின்னா கண்டிப்பா போடக்கூடாது. உங்களுக்கு வந்து அதை அகெயின்ஸ்டா வேலை செய்யும். என்ன அப்படின்னா இப்ப புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்லை, நீங்க வைரம் போட்டிருக்கீங்க அப்படின்னா உடல் உபாதைகள் ஜாஸ்தியாகும், ஸ்கின் ப்ராப்ளம் வரும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், ரொம்ப டென்ஷன் ஆகுவீங்க, ஹெட்டேக் அதிகமாகும், இந்த மாதிரியான உடல் பிரச்சனைகளை ஜாஸ்தி கொடுப்பாங்க, ஜா ஞாபக மறதி அதிகமாகும், இதெல்லாம் நடக்கும். ஸோ உங்க ஜாதகத்துல புதன் பகவான் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் நல்ல அமைப்புல இருக்கணும். இப்ப பொதுவா எந்த ராசி போடலான்றதை நான் சொல்லிடுறேன். ரிஷபம், துலாம் இந்த ரெண்டு ராசிக்காரங்க தாராளமா வைரம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சுக்கிர பகவானோட நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருமே வைரம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயும் சுக்கிரன் எந்த நிலைமையில உங்க ஜாதகத்துல இருக்காங்கிறத கண்டிப்பா பாத்துக்கணும். ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ சுக்கிர பகவான் நீச்சமா இருக்காரு. சுக்கிரன் எங்க நீச்சமாகறாரு? புதனோட வீட்டுல. ஸோ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் உங்களுக்கு நீச்சம் அப்படின்னா நீங்க போடக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வைரத்துக்கு வந்து கூட்டுத்தொகை மூணு. அப்ப மூணாம் நம்பர் ஆதிக்கம் இருக்கக்கூடிய உங்களுடைய மூணு தேதியில பிறந்தவங்க தாராளமா போடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்தையும் உங்க பிறந்த தேதியையும் நீங்க ரெண்டையும் வச்சு அனலைஸ் பண்ணி போடுறது சிறப்பு. எந்த கற்களாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும். அதனாலதான் அதெல்லாம் நம்ம ப்ராப்பரா பண்ணாதனாலதான் நிறைய அந்த மாதிரி நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அந்த க அந்த ராசிக்கல் போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப பிரச்சனை எங்க வீட்டுல அப்படிங்கிறது. ஸோ அதெல்லாம் நீங்க அனலைஸ் பண்ணி போடுங்க. வைரம் மட்டும் பார்த்து கவனமா போடணும். குருவோட ஆதிக்கமான மீன ராசி மீன லக்னம், தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க வைரம் உபயோகப்படுத்தக்கூடாது.
இப்போ நம்ம வைடூரிய கற்களை பத்தி பார்க்க போறோம். வைடூரியம் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா கேது பகவான். இப்ப ராகு பகவான் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் வீடுகள் கிடையாது இல்லைங்களா? அவங்க பொதுவானவங்க. எப்படி ராகு பகவானுக்கு நம்ம சொன்னோமோ அதே போலதான் கேது பகவானும். உங்க ஜாதகத்துல கேது பகவான் நல்ல அமைப்புல இருந்தாருன்னா தாராளமா நீங்க வைடூரியம் யூஸ் பண்ணலாம். சந்திரன் கேது இணைவு அவங்க எல்லாம் தாராளமா வைடூரியம் யூஸ் பண்ணலாம். கேது அப்படின்னாலே ஞானக்காரகன் அர்த்தம். அப்போ ஞானம் எப்படி வரும்? எடுத்தோன்னு ஞானம் வராது இல்லைங்களா யாருக்குமே. நம்மளுடைய மகான்கள் சித்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே யாருமே மகான்களாகவோ சித்தர்களாகவோ வரல. எல்லா விஷயங்களையும் கடந்து எல்லாமே பார்த்துட்டு தான் கடைசியா கொடுக்கறது தான் ஞானம். அப்போ ஒருவருடைய லைஃப்ல நல்லது கெட்ட விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு ஒரு கட்டத்துல இது எல்லாமே மாயை அப்படின்னு உணர்ந்து அவங்க அந்த நிலைக்கு வருவாங்க, ஞான நிலைக்கு வருவாங்க. அதே மாதிரி தான் கேது பகவான் அப்படிங்கிறவரும் எல்லா விதமான நல்லதையும் கொடுப்பாரு, கெட்டதையும் கொடுப்பாரு. அதை அனலைஸ் பண்ணி நாம உணர்ந்து அதை வந்து ஏத்துட்டு கடைசியா ஞான நிலைக்கு வர்றதுக்கு தான். ஸோ கேது வேற என்ன விஷயங்கள் நமக்கு கொடுப்பாங்க ஜாதக ரீதியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினா யாரு நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கறத புரிய வைப்பாரு. ஒரு பெரிய பிரம்மாண்டமா நீங்க யோசிக்கிறது அது பிரம்மாண்டமான விஷயம் இல்லை, ரொம்ப சாதாரண விஷயம் அப்படிங்கிறதையும் நமக்கு புரிய வைப்பாரு. ஸோ ஞானக்காரகன் அப்படிங்கிற கேது உங்க ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்காரா அப்படின்னு பார்த்துட்டு நீங்க வைடூரியம் போடுங்க. பிறந்த எண் வந்து ரெண்டு ஏழு, இந்த ரெண்டு எண்கள்ல இருக்கிறவங்க தாராளமா வைடூரியம் போடலாம். சந்திரன் கேது, அப்போ சந்திர பகவானுடைய பார்வையோ இல்ல கேது பகவானுடைய பார்வை சந்திரனையோ இல்ல சந்திரன் கேது இணைந்து உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா தாராளமா நீங்க வைடூரிய கற்களை போடலாம். நீலக்கற்கள் யாரெல்லாம் அணியலாம்? முதல்ல நீலக்கற்கள் யார் யாருடைய எந்த கிரகத்துடைய ஆதிக்கம் அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டாலே ஒரு ஜாதகத்துல கர்மகாரகன், ரொம்ப முக்கியமான கிரகம். நம்ம கர்மாவெல்லாம் டேலி பண்றதுக்கு பகவான் காத்துட்டே இருக்காரு. நமக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம சொல்றோம், நான் யாருக்குமே கெடுதல் பண்ணல, எனக்கு மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு. கண்டிப்பா அப்படி கிடையாதுங்க. நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணுனா மட்டும்தான் அதுக்கான பிரதிபலன் நமக்கு கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து சனி பகவான் அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கு. யா ஏழ்ரையா அப்படின்னாலே அந்த ஏழரை வருஷம் எப்படி இருக்க போகுதுங்கிற பயம் அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுடுவோம் நமக்கு. அப்போ ஒரு ஏழரை வருஷத்துல பகவான் நம்மளுடைய வாழ்க்கையே மாத்தி கொடுக்குறாரு இல்லையா? இப்போ சனி பகவானுடைய நீலக்கற்கள் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா சனியோட ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களும் கும்பராசி நேயர்களும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா தாராளமா நீங்க பயன்படுத்தலாம்.
யாரு பயன்படுத்துறதுக்கு கூடாது, கூடாதுங்கிறத விட அனலைஸ் பண்ணி போடணும் அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும் நீலக்கற்கள் கொஞ்சம் பார்த்து உங்க ஜாதகத்தை செக் பண்ணிட்டு போடுங்க. மற்ற மகரம் கும்பம் தாராளமா போடலாம். சில பேருக்கு சனி பகவான் அவயோகியா வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா பார்த்து தான் போடணும். அதாவது உங்களுக்கு அவயோகியா இருந்தாலும் உங்க ஜாதகத்துல அவர் சப்போர்ட்டா இருக்காரா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா சனி பகவான் கிட்ட மட்டும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். முதல்ல சொல்லுவாங்க, நம்ம செஞ்சது முன்ஜென்ம வினை இப்ப அனுபவிக்கணும்னா. இப்ப இந்த கலிகாலத்துல அப்படிலாம் இல்லை இல்ல நம்ம என்ன பண்ணமோ ஆன் the spot punish பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க தாராளமா நீலக்கற்களை பயன்படுத்தலாம். ஆஹ் எந்த பிறந்த தேதியில பயன்படுத்தணும், எந்த தேதியில பிறந்தவங்க பயன்படுத்தணும் அப்படின்னா எட்டு எட்டு தேதியில பிறந்தவங்க தாராளமா நீலக்கற்களை பயன்படுத்திக்கலாம். பவளக்கல் யார் போடலாம்? பவளம் ஏன்னா நிறைய பேர் போட்டிருப்போம். நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் பவள கல் வச்சு மோதிரம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் அப்பெல்லாம் ஒரு ட்ரெண்டா இருந்துச்சு. பவளம் யாரு போடலாம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல வலுவா இருந்தாருன்னா தாராளமா நீங்க பவளம் போடலாம். ஃபர்ஸ்ட் யாரு போடக்கூடாதுன்னு நான் இந்த பவளத்துக்கு மட்டும் சொல்லிடுறேன். கன்னி ராசி கன்னி லக்னம், மிதுன ராசி மிதுன லக்னம், கும்ப ராசி கும்ப லக்னம், இவங்க யாரும் பவளம் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு அகெயின்ஸ்டா வேலை செய்யும். ஏன் போடக்கூடாது? செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்தது இந்த பவளக்கல். இப்போ சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பகை கிரகங்கள். அப்போ நீங்க போடும்போது சனி பகவான் வந்து ஸ்லோ பிளானட், செவ்வாய் அப்படிங்கும் போது ரொம்ப ஃபோர்ஸா இருப்பாங்க. ஸோ நீங்க போடும்போது உங்க ஆட்டிடியூட் மாறும். சாந்தமா இருக்கேன், திடீர்னு நான் டென்ஷனாகி கோவப்பட்டா என்னாவோ, என் குணமே மாறும். அதே மாதிரிதான் நீங்க பவளம் யூஸ் பண்ணக்கூடாது. மற்ற ராசிக்காரங்க எல்லாமே எல்லாருமே தாராளமா பவளம் போட்டுக்கலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பர்ல பிறந்தவங்க தாராளமா பவளம் யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, ஜெய் ஸ்ரீராம்.